கடந்த 31 தினங்களாக நாடளாவிய ரீதியில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள், ஏழாவது கட்டமாக சேகரிக்கப்பட்ட உடைகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் வேன் வண்டி மூலமாக மிகவும் பாதுகாப்பான முறையில் மன்னார் மாவட்டத்தில் தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கையளிப்பதற்காக குருநாகல் ஹொரம்பாவ ஜாமியா ஜும்மா பள்ளிவாசலின் நிர்வாகத்தினரின் அனுமதியோடு மிகவும் பாதுகாப்பான முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தது. இவற்றில் ஒரு பகுதியை கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி அதிகாலை 6 மணி அளவில் மன்னார் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு செல்ல தீர்மானித்திருந்தோம். இதற்காக இலங்கை இராணுவம் அவர்களது முழுமையான ஒத்துழைப்பை எமக்கு வழங்கியிருந்தது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என வெவ்வேறாக உடைகளை தெரிவு செய்து அதிலும் மக்கள் எமக்கு அளித்த உடைகளில் பாவனைக்கு பொருத்தமற்ற உடைகளை அகற்றி கடந்த 4 தினங்களாக இலங்கை இராணுவ வீரர்கள் தமது பங்களிப்பை வழங்கியிருந்தனர். பொதி செய்ததன் பின்னர் மேலும் எஞ்சிய பகுதி வெவ்வேறாக பிரித்து பள்ளிவாசலில் சேமிக்கப்பட்டது. இதன்போது கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி அதிகாலை சுபஹ் தொழுகைக்காக சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குழும பணிப்பாளர் மற்றும் ஊடக பணிப்பாளரான ஊடகவியலாளர் திரு ஃபஸ்லான் அவர்கள் ஹொரம்பாவ ஜாமியா ஜும்மா பள்ளிவாசலுக்கு சுபஹ் தொழுகை தொழுவதற்காக சென்றிருந்தார். இதன்போது சுபஹ் தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்னரே ஹொரம்பாவ பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற அரச உத்தியோகத்தர் ஒருவர் பள்ளி வாயிலில் நுழையும் போது பின்வருமாறு பள்ளிவாயிலில் கடமை புரியும் இமாம் அவர்களுக்கு கூறியவாறு உள்ளே நுழைந்தார். அவரால் கூறப்பட்ட வார்த்தைகளில் சில இவை: இன்னும் ஏன் இந்த நஜீஸ்களை பள்ளிவாசலில் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? இது தொடர்பாக நிர்வாகத்துக்கு தெரிவியுங்கள். தினந்தோறும் இந்த உடைகளை கண்டு கண்டு போதுமாகிவிட்டது என கூறினார். குளிக்க வந்து சேற்றை பூசியது போன்று அல்லவா இவரது கதை. நாட்டில் பலரும் தமது வாழ்வாதாரத்தையும் உடைமைகளையும் இழந்திருக்கும் இந்த நேரத்தில் அவர்களுக்காக உதவி புரியாவிட்டாலும் ஆதரவாக இருக்காமல் இவ்வாறு வார்த்தைகள் மூலம் உபத்திரவமாக இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம் அல்லவா? இவர் கூறிய வார்த்தைகள் எமது மனதை மிகவும் புண்படுத்துவதாகவும் நாம் செய்யும் சமூக சேவைகளை இழிவுபடுத்துவதாகவும் கொச்சைப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. மேலும் வயதில் மூத்த ஒருவர் வளர்ந்து வரக்கூடிய சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் முன்மாதிரியாகவும் திகழ வேண்டியது கட்டாய கடமை அல்லவா? இருந்த போதிலும் நாம் மிகவும் பொறுமையாக ஒரு சில மக்களால் எமக்கு கிடைத்த சொல்லடிகளையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி தொடர்ந்தும் பயணிக்கின்றோம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வாசகத்திற்கு அமைய கடந்த வருடம் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணிக்கு நன்கொடையாக ஜெர்மன் அரசாங்கம் மூலமாக 40 அடி கொள்கலன் வந்தபோதும் மேற்கண்டவாறு தூற்றிய இவர் எம்மிடம் ஊன்றுகோல் கேட்டதையும் எனக்கும் ஏதாவது தருவீர்களா என கேட்டதையும் நாங்கள் மறக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுபஹ் தொழுகை முடிவடைந்ததன் பின்னர் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த உடைகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை மன்னார் நோக்கி செல்வதற்காக வேன் வண்டியில் ஏற்றப்பட்டன. செல்லும் பணியில் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குழும பணிப்பாளர் மற்றும் ஊடக பணிப்பாளர் ஊடகவியலாளர் திரு ஃபஸ்லான், ஒருங்கிணைப்பாளர் ரசீஸ், தன்னார்வலர் திரு ஜரூக், வேன்சாரதி காசிம் உள்ளிட்டோர் சென்றிருந்தோம். செல்லும் வழியில் மிகவும் இலகுவாக பயணிக்க இருந்த மகாவிலாச்சிய பகுதியிலிருந்து வில்பத்து தேசிய பூங்கா ஊடாக செல்லும் பாதை வெள்ள நிலைமை காரணமாக பாதிப்புக்குள்ளாகி தொடர்ந்தும் செல்ல முடியாததன் காரணத்தால் எமக்கு மாற்று வழியான தந்திரி மலை ஊடாக அடப்பங்குளம் ஊடாக என பல கிலோமீட்டர் தூரம் அதிகமாக அடியாக்குளம் பகுதியினூடாக செல்ல நேர்ந்தது. மேலும் பல இடங்களில் பயணிக்கும் பாதை குன்றும் கொழியுமாக இருந்ததன் காரணமாக பல சவால்களுக்கு எமக்கு முகம் கொடுக்க நேர்ந்தது. இந்த பயணத்தை ஒருங்கிணைப்பதற்காக முசலி பிரதேச சபை உறுப்பினரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் சமூக சேவகரும் முசலி பிரதேச சபை பிரிவு பாலர் பாடசாலை ஒருங்கிணைப்பாளருமான திருமதி முஹம்மது அமீர் அமீருன் நிசா அவர்கள் தமது முழுமையான பங்களிப்பை வழங்கியிருந்தார். குறிப்பாக போக்குவரத்திற்குரிய செலவுகளையும் அவர்களது குடும்பம் பொறுப்பேற்றது. எடுத்துச் செல்லப்பட்ட பொதிகளை திருமதி முஹம்மது அமீர் அமீருன் நிசா அவர்களது வீட்டில் வைத்து பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகளுக்கு ஏற்றவாறு வெவ்வேறாக பொதி செய்யும் பணியை மேற்கொண்டார். பின்னர் எம்மோடு பயணித்தவர்களுக்கான மதிய உணவு மற்றும் விருந்துபசாரம் உள்ளிட்ட தேவைகளை அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஏற்பாடு செய்திருந்தார். பின்னர் பொதி செய்யப்பட்ட ஆடைகள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் மன்னார் அறுவைக்குன்று மற்றும் மடுக்கரை கிராமம், நானாட்டான் பிரதேசம், குஞ்சுக்குளம் கிராமம், மடு பிரதேசம், ஜீவநகர், ஃபாத்திமாபுரம், மன்னார் பிரதேசம், இழுப்பக்கடவை கிராமம், மாந்தை மேற்கு பிரதேச சபை உள்ளிட்ட பகுதிகளில் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதன்போது பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமைகளை பார்வையிடுவதற்காக சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி உறுப்பினர்கள் பல சவால்களையும் தாண்டி இரவு நேரத்திலும் பயணித்தனர். தொடர்ந்து எமது உறுப்பினர்கள் மக்களின் இயல்பு வாழ்க்கை தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கே சென்று தற்போதைய நிலைமை தொடர்பிலும் பார்வையிட்டனர். மேலும் அப்பகுதி மக்கள் தங் வீடுகளுக்கு எம்மை அழைத்து அங்கிருக்கும் தற்போதைய அவல நிலைமை தொடர்பாகவும் தெளிவுபடுத்தினர். முழுமையாக அவர்களது வீடுகள், வீட்டில் உள்ள பொருட்கள் மற்றும் உடைகள், ஆவணங்கள் முற்றாக சேதமாக இருக்கும் காட்சிகளை அவதானிக்க முடிந்தது. பொலித்தீன் பைகள் மற்றும் கழிவுப் பொருட்கள் மரங்களின் உச்சியில் ஆங்காங்கே இருப்பதனூடாக எவ்வளவு உயரத்துக்கு வெள்ள நீர் வந்திருக்கலாம் என எம்மால் ஊகிக்க முடிந்தது. மேலும் குறிப்பாக கால்நடைகள் மற்றும் வீடுகளில் சிறிய அளவில் மேற்கொள்ளப்பட்டிருந்த கோழி வளர்ப்பு உள்ளிட்ட கால்நடை வளர்ப்பு முற்றாகவே சேதமாகி இருக்கும் காட்சிகளையும், கால்நடைகள் வெள்ள நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாகவும் மக்கள் எமக்கு மிகவும் கவலையோடு தெரிவித்தனர். மேலும் அவர்கள் முகாம்களில் தங்க வைத்திருக்கும் சந்தர்ப்பங்களில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் அவர்களது அன்றாட தேவைகளை முற்றாக எந்தவொரு குறையுமின்றி நிவர்த்தி செய்ததாக. மேலும் இதன்போது மன்னார் இலுப்பக்கடவை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அமைப்பு தலைவியிடம் நாங்கள் எடுத்துச் சென்ற உடைகளை கையளித்துவிட்டு மீண்டும் மாந்தை மேற்கு பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட்டிருந்த உடைகளை எடுத்துச் செல்வதற்காக புறப்படும் சந்தர்ப்பத்தில் மன்னார் இலுப்பக்கடவை பகுதியில் இருந்து பிரதான வீதிக்கு வரும்போது பிரதான வீதியில் வைத்து எமது வேன் வண்டியை சிலர் இடைநடுவே நிறுத்தி தமக்கும் கொண்டு வந்த பொருட்களை தருமாறு எம்மோடு முரண்பட்டனர். இதன்போது நாம் சென்ற வாகனத்திலிருந்து பிரதான வீதியில் இறங்கி எம்மோடு முரண்பட்டவர்களுக்கு உண்மை நிலை குறித்து தெளிவுபடுத்தினோம். இவை அனைத்தும் நாளைய தினம் உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் எனவும் இவற்றை உங்கள் ஊரில் உள்ள பெண்கள் அமைப்பு தலைவியிடம் பொறுப்பாக ஒப்படைத்துள்ளோம் எனவும் நாம் அவர்களுக்கு விளக்கம் அளித்தோம். இருந்தபோதிலும் அவர்கள் எமது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் எம்மோடு வாதித்தனர். இதன்போது அப்பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் உடனடியாக சமூகம் அளித்து எமக்கு பாதுகாப்பையும் வழங்கி அப்பகுதியில் இருந்து செல்வதற்குரிய ஏற்பாடுகளையும் வழங்கினர். மேலும் வீடுகளை சுத்தப்படுத்துவதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கும் 25,000 ரூபாய் இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருந்தமை முக்கியமாக பாராட்டுக்குரியது. தொடர்ந்தும் இப்பகுதி மக்களுக்கு நிதி உதவிகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்கள், உடைகள் தேவைப்படுவது குறிப்பிடத்தக்கது. அதிகாலை 3 மணி அளவில் எமது இல்லங்கள் நோக்கி நாம் வந்து சேர்ந்தோம்.